Hi everyone, welcome back to Kayal Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப நாள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு வீடியோ தான். ப்ளஸ் இது வந்து ஒரு Day in my life video கூட. என் மகளை காமிக்க சொல்லி ரொம்ப நல்லாவே கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து உங்கள் விஷ் வந்து கம்ப்ளீட் ஆகுது. நிச்சயமாக இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ எடுத்து ரொம்ப நாள் ஆகுது. இடையில வந்து எனக்கு அப்புறம் மகளுக்கு எல்லாத்துக்குமே கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு. ஃபீவர், கோல்டு, காஃப் இதெல்லாமே வந்துட்டு போயிடுச்சு. ஸோ இந்த டைம் வந்து வீடியோ போடுறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. Day in my life video போட்டு ரொம்பவே நாளாகுது. அது மட்டும் இல்லாமல் குழந்தை பிறந்து இப்போ ஆல்மோஸ்ட் 8 months வந்து ஆயிடுச்சு. நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து மகளோட ஃபேஸை வந்து எப்போ காமிக்க போகிறீங்கன்னு சொல்லி வந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஸோ இந்த வீடியோ எடுக்கணும்னு நான் ரொம்ப நாளாகவே பிளான் பண்ணிக்கிட்டே இருந்தேன். இந்த வீடியோ எடுத்த அன்னைக்கு வந்து நான் என் மகளோட வாப்சா வீட்டுக்கு, அதாவது என்னோடய மாமியார் வீட்டுக்கு போயிருந்தேன். அதை அப்படியே நான் வந்து ஷூட் பண்ணிட்டேன். ஸோ இது வந்து லஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அன்னைக்கு வந்து லஞ்சுக்கு எங்கள் ஊர் ஸ்டைலில் வந்து கோழிக்கறியும் கனியை போட்ட கத்திரிக்காவும் வந்து நான் ஆக்கியிருந்தேன். நம்ம சேனலில் வந்து எங்கள் ஊர் பாரம்பரிய ரெசிபிஸ் வந்து காமிச்சு ரொம்ப நாள் ஆகுதுன்னு நினைக்கிறேன். முன்னாடி வந்து நான் இது மாதிரி ரெசிபிஸ் வந்து அடிக்கடி ஷேர் பண்ணுவேன். பட் இப்போ ரீசன்ட் டைம்ஸாக உங்களுக்காக வேண்டிய புதுசு புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ எடுக்கிற அன்னைக்கு எங்கள் வீட்டில் வழமை போல் எப்படி வந்து சமையல் இருக்குமோ அந்த மாதிரி தான் நான் காட்டியிருக்கேன். எங்கள் ஊர் பாரம்பரிய ரெசிபிஸ் தேடுறவங்களுக்கு நிச்சயமாக இந்த ஒரு வீடியோ வந்து நல்ல ஒரு ஐ ஃபீஸ்டிங்காக இருக்கும். ஸோ இப்போ கோழிக்கறி அப்புறம் கத்திரிக்காய்க்கு தேவையான வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். எங்கள் ஊர் ரெசிபீஸ்னாலே நான் வீட்டில் அரைச்ச மசாலா தான் யூஸ் பண்ணுவேன். இந்த மசாலா பற்றி நிறைய பேருக்கு வந்து தெரியும். இதில் வந்து காஞ்ச மிளகா, அப்புறம் மல்லி, மிளகு, சீரகம், சோம்பு, மஞ்சள் இதெல்லாமே சேர்த்து அரைச்சி வச்சுப்போம். நாங்கள் இந்த மசாலா தான் கறி, மீன், அப்புறம் கோழி, காய்கறி எல்லாத்துக்குமே வந்து யூஸ் பண்ணுறது. இங்கே வந்து மீனுக்கு தனியாக, கறிக்கு தனியாக இந்த மாதிரி தனித்தனியாக வந்து மசாலா அரைக்கிறது இல்லை. ஈவன் நீங்கள் இந்த மசாலாவில் சாம்பார் கூட வச்சுக்கலாம், எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். சப்போஸ் உங்களுக்கு இந்த மசாலா வேணும்னா நான் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணி கேளுங்க. கொரியரில் வந்து உங்களுக்கு அனுப்பி வைப்பாங்க. இந்த கனியை போட்ட கத்திரிக்காய் பண்ணுறதுக்கு நான் 1/2 கிலோ அளவுக்கு வந்து கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அன்னைக்கு வந்து எனக்கு 2 விதமான கத்திரிக்காய் தான் கிடச்சிது. 1/4 கிலோ வந்து வெள்ளை கத்திரிக்காவும் அப்புறம் இன்னொரு 1/4 கிலோ வந்து இந்த பர்பிள் கலரில் வருமே அந்த கத்திரிக்காவும் நான் வந்து வாங்கியிருந்தேன். பொதுவாக இந்த மாதிரி கோழிக்கறி ஆக்கும்போது கத்திரிக்காய் வந்து யூஸ்வலாக மசிக்க தான் செய்வோம். பட் அன்னைக்கு வந்து நான் அந்த மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி கனியை போட்ட கத்திரிக்காய் வச்சு ரசமும் பண்ணலான்னு இருந்தேன். பட் அன்றைக்கி வந்து எல்லாம் பண்ணி முடிக்கும்போது வேலை வந்து வேறு மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கனியை போட்ட கத்திரிக்காய் பண்ணுறதுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த கத்திரிக்காய் பண்ணுறதுக்கு நான் ஒரு மண்சட்டி எடுத்து அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டு வந்து தாளிச்சிக்கிறேன். பொதுவாக வந்து காய்கறிக்கு சின்ன வெங்காயம் போட்டு சமைச்சாலே ரொம்ப நல்லாயிருக்கும். பட் அன்றைக்கி எனக்கு டைம் இல்லை, தாளிக்கிறதுக்கு மட்டும் சின்ன வெங்காயம் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். மிச்சம் எல்லாத்துக்கும் பல்லாரி வெங்காயம் தான் நான் போட்டிருக்கேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாகி மணம் வந்த பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பல்லாரி வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாம். அதுவும் வந்து ஒரு 3 வெங்காயம் வந்து எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருந்தேன். இதோடு சேர்த்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவும் சேர்த்துடலாம். நான் இந்த கத்திரிக்காய் வந்து வட்ட வட்டமாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் விருப்பப்படி வந்து கட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக வதக்கி விட்டுருங்க. அந்த எண்ணெயிலே இந்த வெங்காயம் கத்திரிக்காய் எல்லாமே நல்லா வதங்கி வரணும். ஸோ வதக்கிட்டு இருக்கும்போதே நம்ம வந்து மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்லோ ஃபயரில் வச்சுட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மசாலா தூளும் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த மசாலா அரைக்கும் போதே நம்ம மஞ்சள் சேர்த்துருந்தாலும் பொதுவாக நான் தாளிக்கும் போது கொஞ்சமாக மஞ்சள் வந்து சேர்த்துக்குவேன். சப்போஸ் இந்த மசாலா உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் வந்து மல்லித்தூள் மிளகாய்த்தூள் எல்லாமே தனித்தனியாக வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ மசாலாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டு அதோட பச்சை வாடை எல்லாமே மறைஞ்ச பிறகு தேவையான அளவுக்கு தண்ணியும் வந்து சேர்த்துடலாம். கத்திரிக்காய் வேகிறதுக்கு ரொம்ப டைம் ஆகாது. ஸோ கத்திரிக்காய் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். இந்த மாதிரி காய்கறி எல்லாம் சமைக்கும் போது குக்கரும் வந்து யூஸ் பண்ணாதீங்க. மண் சட்டியில் சமைச்சாலே அதோட டேஸ்ட் வந்து இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இப்போ இதில் வந்து அரைச்ச தேங்காய் விழுதும் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த தேங்காய் வந்து நம்ம வீட்டில் அரைச்சது கிடையாது. எங்கள் ஊர் சைடில் இந்த மாதிரி அரைச்சி வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க. ஒரு பீஸ் வந்து 5 ரூபா இல்லைன்னா 6 ரூபா இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக வந்து தெரியல. இப்படி வாங்கி வச்சிட்டோம்னா சட்டுன்னு யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ தேங்காவையும் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுக்க போகிறேன். கொதித்த பிறகு ஸ்லோ ஃபயரில் வச்சுருங்க. கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்து வரட்டும். கத்திரிக்காய் தாளித்து முடித்த பிறகு கோழிக்கறியை சமைக்கலாம்னு சொல்லி எடுத்து வெளியே வச்சுருந்தேன் ஃப்ரிட்ஜில் இருந்து. சரியாக அந்த டைமில் என் மகளும் வந்து முழிச்சிட்டா. நான் அவளுக்கு வந்து சாப்பாடு ஊட்ட வந்து போயிட்டேன். பிள்ளைங்களுக்கு சாப்பாடு ஊட்டுறதுன்னா சட்டுன்னு நமக்கு வேலை முடியாது, அதுவே ரொம்ப டைம் ஆயிடுச்சு. பட் இந்த கத்திரிக்காய் வந்து ஒரு 1/4 மணி நேரத்தில் நல்லா வெந்து வந்துடும். ஸோ நான் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன், வெந்திருக்கு. இந்த மாதிரி எங்கள் ஊர் ஸ்டைலில் வந்து கனியை போட்ட கத்திரிக்காய் பண்ணுறதுக்கு வெள்ளை கத்திரிக்காய் தான் வந்து யூஸ் பண்ணுங்கள். பட் அது எங்கள் ஊர் சைடில் தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன். வெளியூரில் நான் எங்கேயும் நான் பார்த்தது வந்து இல்லை. வெள்ளை கத்திரிக்காயில் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும் இது. ஸோ கத்திரிக்காய் நல்லா வெந்து கிரேவியும் கெட்டி ஆயிருச்சு. நம்ம அரைச்ச தேங்காய் விழுது சேர்த்துருக்கோம். ஸோ சீக்கிரமாக வந்து கெட்டி ஆயிரும். இந்த டைமில் நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வந்து லெமன் வந்து சேர்த்துக்கிறேன். ரொம்ப கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மாசித்தூளும் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த மெத்தடில் நம்ம கத்திரிக்காய் சமைக்கும் போது இதோட ஹைலைட்டே இதுதான். கொஞ்சம் புளிப்பாக மாசி மணத்தோட ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ கோழிக்கும் வந்து மசாலா போட்டு ஊற வச்சிடலாம். நான் வந்து ஒரு நாட்டுக்கோழி வந்து எடுத்திருக்கேன். இதில் தேவையான அளவுக்கு உப்பு, அப்புறம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நிறைய மசாலா தூளும் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த நாட்டுக்கோழியெல்லாம் எனக்கு எங்கள் ஊர் மசாலா சேர்த்து பண்ணாதான் அந்த டேஸ்ட்டே வந்து பிடிக்கும். நான் பொதுவாக இதில் வந்து புதுசாக எதுவும் ரெசிபிஸ் வந்து ட்ரை பண்ண மாட்டேன். இப்போ இதில் வந்து ஒரு அரைக்கப் அளவுக்கு அதிகம் புளிப்பு இல்லாத தயிர் வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ஊற வச்சுக்கலாம். சப்போஸ் இந்த மசாலா உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் அதுக்கு பதிலாக தனியாக வந்து மிளகாய் தூள், மல்லித்தூள், சீரகம், சோம்பு இதெல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணி வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி சமைச்சு பாருங்கள், இதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் கறி ஆக்குறதுனாலே வந்து அதுக்கு தேங்காய் எண்ணெயும் நெய்யும் தான் வந்து சேர்ப்போம். நான் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெயும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் வந்து சேர்த்துக்கிறேன். நிறைய பேர் வந்து கடலை எண்ணெய்லாம் சேர்த்து வந்து சமைக்கிறாங்க. அதோட டேஸ்ட் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு தெரியல. ஸோ இப்போ இந்த எண்ணெயும் நெய்யும் காஞ்ச பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை வந்து சேர்த்துடலாம். ஒரு 10-15 சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். கத்திரிக்காய்க்கு கொஞ்சம் சேர்த்துட்டு மிச்சம் இருந்துச்சு, இதை வந்து இதில் வந்து போட்டுக்கிட்டேன். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிட்டு இருக்கும்போதே ஒரு பீஸ் வந்து பட்டை, அப்புறம் 4 ஏலக்காய், 3 கிராம்பு இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வந்த பிறகு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர், அப்புறம் 2 கொத்து கருவேப்பிலை இதெல்லாம் வந்து சேர்த்துக்கோங்க. நான் இதிலேயே காரத்துக்கு 2 பச்சை மிளகாவும் வந்து கட் பண்ணி போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாடை எல்லாமே நல்லா மறைஞ்சு வரணும். இந்த டைமில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மசாலா தூளும் வந்து சேர்த்துக்கிறேன். தாளிப்பில் வந்து மசாலா தூள் சேர்க்கும் போது கறி வந்து பார்க்குறதுக்கு நல்லா கலராக இருக்கும். இந்த மசாலா நம்ம கொஞ்சமாக சேர்த்தாலே போதும், கலரும் காரமும் வந்துடும். நான் மொத்தமாக ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் மசாலா சேர்த்துருக்கேன். நான் எடுத்திருக்க கோழியோட அளவு வந்து ஒரு 3/4 கிலோ அளவுக்கு வந்து இருக்கும். இந்த மசாலா வாங்கி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் சமைக்கிற கோழி, கறி, மீன் இதுக்கு எல்லாமே சேர்த்து பாருங்கள், எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நம்பர் வந்து ஸ்க்ரீனில் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ தாளிப்பில் மசாலா சேர்த்து கலந்து விட்ட பிறகு நம்ம பிரட்டி வச்சுருந்த கோழிக்கறி வந்து சேர்த்துக்கலாம். தாளிப்புலேயே சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க.
ஸோ கோழியை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் பரட்டி வச்சுருந்த போல் அலசி வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேன். கோழி முங்குற அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. கடைசியாக திரும்பவும் 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நான் குக்கரை மூடி வேக வச்சுக்க போகிறேன். நான் ஒரு 3 விசில் வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். கோழி வந்து சட்டுன்னு வெந்துடும், ரொம்ப டைம் ஆகாது. இந்த கோழி வேகிறதுக்குள்ளே சின்னதாக ஒரு ப்ரொமோஷன் வந்து பார்த்துட்டு வந்துடலாம். நம்ம சேனலுக்கு ஹை ஸ்டைல்ஸ்லேருந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து அனுப்பி வச்சுருந்தாங்க. ஏற்கனவே ஹை ஸ்டைல்ஸ்லேருந்து நிறைய வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து அப்பப்போ தருவாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நிறைய பேருக்கு வந்து தெரியும். இந்த டைம் வந்து நிறைய ஃபுட் ஐட்டம்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இவங்கள்ட்ட நீங்கள் காயல்பட்டினத்தில் கிடைக்கக்கூடிய எல்லா ஐட்டம்ஸுமே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நான் நம்பர் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் வந்து இருக்குது. இவங்க சேல்ஸ் பண்ணுற எல்லா ப்ராடக்ட்ஸுமே நல்ல தரமானதாக இருக்கும். நான் ஒவ்வொரு பேக்கெட்டாக வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் வந்து மாசித்தூள் வந்து வந்துச்சு. நிறைய ஊரில் இந்த மாசி கருவாடு வந்து கிடைக்காது. நீங்கள் இவங்கள்ட்ட வந்து வாங்கிக்கலாம். அப்புறம் வந்து நான் வீடியோவில் எப்போதும் யூஸ் பண்ணக்கூடிய வந்து பருமாவு, அப்புறம் வந்து பொடி மாவு, இந்த ரெண்டுமே வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. பருமாவில் நான் நிறைய ரெசிபிஸ் வந்து செஞ்சு காமிச்சிருக்கேன். அப்புறம் வந்து இந்த பொடி மாவில் வந்து நீங்கள் இடியாப்பம், முறுக்கு இதெல்லாம் வந்து செஞ்சுக்கலாம். எல்லாமே வீட்டில் வந்து ஆள் வச்சு வறுத்து தான் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து மருந்து சோறு பொடி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்பவே நல்லது, நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து பனங்கள் கண்டு, இது வந்து வீட்டில் குழந்தை உள்ளவங்க கட்டாயமாக நீங்கள் வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். பிள்ளைங்களுக்கு நீங்கள் தண்ணியில் இந்த பனங்கள் கண்டு கரைச்சி கொடுத்தீங்கன்னா சளி எதுவுமே பிடிக்காது. இது வந்து நல்ல சுத்தமான பனங்கள் கண்டு. நான் அடுத்து ஓப்பன் பண்ணதில் வந்து மல்லித்தூள் இருந்துச்சு. இந்த மாதிரி மல்லித்தூள், மிளகாய்த்தூள் எல்லாமே வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. நீங்கள் எல்லா மசாலா ஐட்டம்ஸும் இவங்கள்ட்ட வந்து வாங்கிக்கலாம். கடைசியாக 2 பேக்கெட்டில் வந்து ஸ்வீட்ஸ் வந்து இருந்துச்சு. இவங்கள்ட்ட எங்கள் ஊரில் கிடைக்கிற எல்லா ஸ்வீட்ஸுமே வந்து வாங்கிக்கலாம். தம்மடை, நானக்கத்தா, பட்டர் பிஸ்கட் இப்படி எல்லாமே வந்து கிடைக்கும். இது வந்து எங்கள் ஊர் நட்ஸ் ஹல்வா ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் டேஸ்ட் பற்றி சொல்லவே வேண்டாம், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். நிறைய நட்ஸ் வந்து போட்டிருப்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும். வாங்கி கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நான் கடைசி ஓப்பன் பண்ண பேக்கெட்டில் வந்து காயம் இருந்துச்சு. இந்த காயம் பற்றி நான் நிறைய டைம் வந்து வீடியோவில் சொல்லியிருக்கேன். வயசுக்கு வந்த பிள்ளைங்க, அப்புறம் குழந்தை பெற்றுக்கிட்டவங்க, இவங்கெல்லாம் இந்த காயம் வந்து சாப்பிட்டுக்கலாம். இந்த காயம் வந்து பெண்களுக்கு ரொம்ப ஹெல்தியானது. உங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு கட்டாயமாக வந்து வாங்கி கொடுங்க. இதில் வந்து நிறைய நாட்டு மருந்து சேர்த்து வந்து செஞ்சுருப்பாங்க. ஸோ எனக்கு வந்து கொஞ்சமாக தான் திங்ஸ் அனுப்பி வச்சுருந்தாங்க. பட் எங்கள் ஊரில் கிடைக்கிற எல்லா ப்ராடக்ட்ஸுமே இவங்கள்ட்ட வந்து கிடைக்கும். நம்பர் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ ஒரு 3 விசிலில் வந்து கோழி நல்லா வெந்துருச்சு. நான் நாட்டுக்கோழி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனாலும் வந்து 3 விசிலில் சட்டுன்னு வெந்துருச்சு.
இந்த டைமில் வந்து நான் வீட்டில் அரைச்சி வச்சிருக்க கசகசா பாதாம் பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக தேங்காய் கூட அரைச்சி வந்து சேர்த்துக்கலாம். பட் தேங்காவோட சேர்த்து கொஞ்சமாக பாதாம் கேஷ்யூவெல்லாம் அரைச்சி சேர்த்து பாருங்கள். அந்த கறியோட கிரேவி ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கொதிக்க வச்சு இறக்கிற வேண்டியதான். ஆக்சுவலாக அன்றைக்கி நான் என்ன பிளான் பண்ணியிருந்தேன்னா, இந்த கோழிக்கறி அப்புறம் வந்து இந்த கனியை போட்ட கத்திரிக்காய் ரசம் இதெல்லாம் பண்ணணுன்ட்டு இருந்தேன். ஆனால் நான் இந்த வீடியோ எடுத்த அன்னைக்கு வந்து என் ஹஸ்பண்ட் காயல் கிச்சனில் வந்து கலரி சாப்பாடு வந்து போட்டிருந்தாங்க. ஸோ எனக்கு வந்து வரும்போதே நெய்ச்சோறு கத்திரிக்காய் இதெல்லாமே எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ நெய்ச்சோறு வந்தனால ரசம் பண்ணுறதை நான் கேன்சல் பண்ணிட்டேன். கத்திரிக்காய் பருப்பு வந்து மசிக்கக்கூடாதுன்னு நினச்சாலும் அன்னைக்கு வந்து எதேச்சியாக கத்திரிக்காய் பருப்பு கிடைக்கும் செஞ்சிருச்சு. ஸோ சாப்பாட்டுக்கு வந்து நெய்ச்சோறு, அந்த கத்திரிக்காய் பருப்பு ப்ளஸ் வந்து இந்த கோழிக்கறி இதெல்லாம் வச்சு சாப்பிட்டாச்சு அல்ஹம்துலில்லாஹ். ஆக்சுவலாக இது வந்து ஒரு day in my life video தான். நான் இந்த வீடியோ எடுத்த அன்னைக்கு தான் ஈவினிங் வந்து மாமி வீட்டுக்கு போயிருந்தேன். அன்னைக்கு நைட்டுக்கு வந்து சிம்பிளாக ஏதாவது வச்சு சாப்பிட்டுக்கலாம், ஸோ வந்து வெளியே போகலான்னு சொல்லிட்டு வந்து கிளம்பியாச்சு. இப்போல்லாம் வெளியே போகிறதா இருந்தாலே 1க்கு 2 டைம் வந்து யோசிக்க வேண்டியதாக இருக்குது. மகா தூங்குற டைம், அப்புறம் நாங்கள் சாப்பிட்ற டைம் இதெல்லாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் வந்து வெளியே போய்க்கிறேன். என் மகளுமே வெளியே போக தான் ரொம்ப ஆசைப்படுவா. அவளுக்கு வீட்டில் இருக்கிறது சுத்தமாக பிடிக்காது. நம்ம காரில் கூப்பிட்டு போயிட்டோம்னா போதும், நல்லா என்ஜாய் பண்ணுவா. பட் இந்த டிசம்பர் ஜனவரி டைமில் வந்து பனி அதிகமாக இருக்கும். என்னால் அதிகமாக வெளியே கூப்பிட்டு போகவும் முடியல. ஸோ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து வெளியே இறக்கிட்டு இருக்கேன் அவளை. அது மட்டும் இல்லாமல் வெளியே கிளம்புறதா இருந்தாலே அவளுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இனி அவளை ரெடி பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம கிளம்ப முடியும். எல்லாருக்குமே இது ரொம்ப சாதாரணமாக இருக்கும். பட் எனக்கு இது ரொம்ப புதுசுன்னு நான் சொல்வேன். ஸோ மாமி வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி மகளுக்கு தேவையான பால், அப்புறம் தண்ணி, பிஸ்கட், அப்புறம் பேம்பர்ஸ், வெட் டிஷ்யூ, ரேஷ் கிரீம் இது எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டேன். இதுக்கு முந்தைய என்னோடய ஹேண்ட்பேக்கில் வந்து ரொம்ப சிம்பிளாக ஃபோன், கொஞ்சம் பணம், டிஷ்யூ இது மட்டும் தான் வந்து வச்சுருப்பேன். பட் இப்போ வந்து அப்படி இருக்க முடியாது. இதெல்லாம் அவள் தூங்கிட்டு இருக்கும்போது நான் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இதுக்கு பிறகு தான் அவளை எழுப்பி ரெடி பண்ணணும். அன்னைக்கு வந்து என் மகளுக்கு என் ஃப்ரெண்டு ஸ்டிச் பண்ணி கொடுத்த ட்ரெஸ் வந்து போட்டு போயிருந்தேன். ரொம்ப அழகாக ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. பட்டு துணியில் கிஃப்டாக தான் கொண்டு வந்திருந்தாங்க. அவளுக்கு போட்டு பார்த்துட்டு அல்ஹம்துலில்லாஹ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ பிள்ளையை ரெடி பண்ணுறதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ரெடி ஆகிட்டு மாமி வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்த என் மகளோட வீடியோ வந்து இன்றைக்கி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட வந்து என் மகளை காட்டுறதுல எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் என் மகளுக்காக நீங்களும் கட்டாயமாக துவா பண்ணுங்கள். இது போல் ஒரு வீடியோ நான் போடுவேன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த டைமில் இறைவனுக்கு தான் நிறைய நன்றி சொல்லணும். எத்தனை நன்றி சொன்னாலும் காணாது. அல்ஹம்துலில்லாஹ்.
ஸோ மாமி வீட்டுக்கு போயிட்டு வந்த பிறகு நைட்டு பசியாரம் பண்ணுறதுக்கு கிச்சனுக்கு வந்துட்டேன். சொன்ன மாதிரி அன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக தான் வந்து பண்ணியிருந்தேன். ரெடிமேட் பராட்டா வந்து ஃப்ரிட்ஜில் வந்து இருந்துச்சு. லஞ்சுக்கு பண்ண கோழிக்கறியோடு வந்து வச்சு சாப்பிட்டாச்சு. ஸோ இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட Kayal Kitchen ID இன்ஸ்டாகிராம்லேயும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.